ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பது நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதிக்கும் தொகுதி பங்கீடை சிறப்பாக முடித்து இந்தியா கூட்டணியினுடைய கதாநாயகனாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் Karunanidhi ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார். திமுகவில் போட்டியிடுகிற இருபத்தி ஓரு வேட்பாளர்களில் பதினோரு வேட்பாளர்கள் புதுமுகங்களாக களமிறங்குகிறார்கள். இந்த பதினோரு வேட்பாளர்களையும் மாநில இளைஞரணியினுடைய செயலாளரும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு Udayanithi ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனைப்படியும் தேர்வு செய்யப்பட்டதாக கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. திமுக தேர்தல் அறிக்கை எப்பொழுதும் மக்களால் போற்றக்கூடியதாகவே இருக்கும். ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த போதெல்லாம் தேர்தல் அறிக்கைகள் தான் கதாநாயகனாக இருந்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமேயானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கைகளை உற்று நோக்கி கவனித்தீர்கள் என்று சொன்னால் மக்களுக்கு பயன்படக்கூடிய அடிப்படை தேவைகளாக இருக்கிற தேர்தல் அறிக்கைகளாக இருக்கும். சிறப்பு அம்சங்களுக்குரிய தேர்தல் அறிக்கைகளாக இருக்கும். விவசாய கடன் தள்ளுபடி, இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி, இலவச கேஸ் அடுப்பு, உழவர் சந்தை திட்டம், நமக்கு நாமே திட்டம், சமத்துவபுர திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை தேர்தல் அறிக்கைகளாக மக்களிடத்திலே திராவிட முன்னேற்றக் கழகம் அறிவித்த வரலாறு உண்டு. அந்த அடிப்படையில் மக்களுக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் போய் சேர்ந்தனவா என்று பார்த்தால் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அந்த திட்டங்கள் மக்களுக்கு பயன்பெற்றிருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே தேர்தல் களத்தை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த போது மக்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் போற்றத்தக்கக்கூடியதாகவே இருந்தது. அதில் முக்கியமான தேர்தல் அறிக்கைகள் முத்தான மூன்று திட்டங்கள் மக்கள் மத்தியிலே பெரும் வரவேற்பை பெற்ற திட்டங்களாக இருந்தது. Kalaignar உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டம், பேருந்திலே விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், இப்படி மகத்தான திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் தேர்தல் அறிக்கைகளாக இருந்தது. அந்த அடிப்படையில் இன்னும் பல தேர்தல் அறிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருந்தது. ஆட்சிக்கு வந்த மூன்றாண்டு காலத்திற்குள் சொன்ன திட்டங்களையும் நிறைவேற்றி சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றிய ஆட்சி dravidamodel ஆட்சி என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பது அன்று நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் dravidamodel ஆட்சி கதாநாயகனாக இருக்கிற தலைவர் தளபதி அவர்கள் திமுகவின் தேர்தல் அறிக்கைகளாக பல்வேறு அம்சம் கொண்ட தேர்தல் அறிக்கைகளை வாக்குறுதியாக அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகள் பெற்ற விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்படும். இந்தியா முழுவதும் கல்வி கடன் பெற்ற மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும். எல்பிஜி சிலிண்டர் ஐநூறு ரூபாயாகவும் பெட்ரோல் எழுபத்தைந்து ரூபாயாகவும் டீசல் அறுபத்தைந்து ரூபாயாகவும் குறைக்கப்படும். பெண்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படும். அறுபது கிலோமீட்டர் வரை ரயிலில் பயணம் செய்யும் மகளிருக்கு விடியல் ரயில் பயண திட்டம் வழங்கப்படும். குடியுரிமை சட்டம் ரத்து செய்யப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வராது. புதிய கல்விக் கொள்கை திட்டம் ரத்து. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம். வங்கியில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத போது விதிக்கப்படுகிற அபராத தொகை நீக்கப்படும். திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பால்பண்ணை முதல் துவாக்குடி வரை உயர்மட்ட சாலை அமைக்கப்படும். நீலகிரி மாவட்ட முக்கிய பொருளாதாரமான சிறு தேயிலை விவசாயிகள் பச்சை தேயிலை குறைந்தபட்சம் ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய்க்கு நிர்ணயிக்கப்படும். இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் திமுக தேர்தல் அறிக்கையாக போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியதாக அமைந்திருக்கிறது. அன்புடன் Sivamuthuvalavan. நன்றி, வணக்கம்.